Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே சேது தமிழ் கிட்ட போயிட்டு ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சுட்டு தமிழ், எந்த புருஷனும் செய்யக்கூடாத வேலையெல்லாம் செஞ்சு உன்னை எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ அந்த மாதிரியெல்லாம் பேசி உன்னுடைய மனசை நான் காயப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. உடனே தமிழ், இல்லை நான் செஞ்ச தப்புக்காக தானே இந்த தண்டனை கிடைச்சதுன்னு நான் நினச்சிக்கிறேன், எனக்கு உங்கள் மேலெல்லாம் எந்த கோபமும் இல்லை வருத்தமும் இல்லைன்னு நல்லா சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்டதும் உன்னுடைய பெருந்தன்மை வந்து நீ சொல்றது இருந்தாலும் என்னுடைய மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் வந்து சேது பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே மோகனா நினைக்கிறாங்க, சேது இப்பதான் வந்து தமிழை ஏற்றுக்கிட்ட வாழ ஆரம்பிச்சிருக்கான், இப்படிப்பட்ட நேரத்துல தமிழ் கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்த சொன்னா அதை அவன் எப்படி எடுத்துக்க போறான்னு தெரியல, ஒட்டுமொத்தமா தமிழை வெறுத்துட்டா அதுக்கப்புறம் கண்டிப்பா சேதுவை வந்து நம்ம கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமாயிடும், இப்ப என்ன பண்றது, அதுக்காக சேது கிட்ட ஒட்டுமொத்தமா மறைக்கவும் முடியாதே, என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலன்னு சொல்லி மோகனம் ஒரு பக்கம் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ் முடிவு பண்றாங்க, இவர் என்ன மன்னிச்சிட்டாரு, ஆனாலும் இந்த விஷயத்த சொல்லி அதை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க, அதை வச்சுதான் நான் எது ஒண்ணு முடிவு எடுக்க முடியும், அவர் என் கூட சேர்ந்து வாழ்ந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, ஆனா இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லி தமிழ் முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரேமவை முடிச்சிருக்காங்க.